ஒரு நாட்டை ஆள்வதற்கு பதவி காலம் நம் கையில் இருந்தால் நம்ம நாட்டில் என்ன வேணாலும் செய்யலாம். அது அந்த காலம். ஆனால் இந்த காலம் அப்படி அல்ல. நம்ம நாட்டில் என்னவெல்லாமோ நடக்கிறது. அத்தனையும் தட்டி கேட்பதற்கு உச்ச நீதிமன்றம் என்று ஒன்று இருக்கிறது. அதாவது சுப்ரீம் கோர்ட் ஒன்று இருக்கிறது. இந்த கோர்ட்டை தவிர நமக்கு எதுவும் செய்ய முடியாது என்று நினைவில் வைத்துக்கொண்டு சில பேர்கள் இப்படித்தான் நாட்டை ஆள்வதற்கான ஒரு முயற்சியில் பல பேர்கள் நாட்டை ஆள வந்தால் அவர்களை ஆள விடக்கூடாது என்பதற்கான முயற்சிகளை நம்ம நாட்டில் நமக்கு வேடிக்கை பார்த்து கொண்டு தான் இருக்கிறோம். அதுதான் இப்போது சமீபத்தில் கரூரில் நடந்த ஒரு சம்பவம் நம் எல்லாருக்குமே ஒரு நினைவூட்டுகிறது. இத்தனைக்கும் நடந்த விதத்தில் நமக்கு பார்க்கும்போது வந்து அங்கே என்ன நடந்திருக்கிறது? திடீரென ஒரு சத்தம், திடீரென ஒரு சத்தத்தால் ஒரு கலவரம் கூட்டங்கள் வெடித்தது. அதுக்கப்புறம் தவெகா கட்சி தலைவருக்கு அங்கே ஃபோன் கால் வந்த பிறகு அங்கிருந்து நீங்கள் நகர்ந்து விடுங்கள், இல்லை என்றால் உங்களுக்கு ஆபத்து ஏற்படும் என்ற ஒரு எச்சரிக்கை மணி விடுத்துவிட்டு அதுக்கப்புறம் செய்தி மூலமாக அவர்களை பின்னோக்கி சென்று அவர்களை பற்றி அங்கே இத்தனை நாற்பத்தொரு உயிர் போன பிறகு எங்கே தவெகா தலைவர் எங்கே சென்று விட்டார், ஒழித்து விட்டார், நரங்கி விட்டார், தொடர்நடங்கி என்று அவரை குற்றம் குறையாக பேசிக்கொண்டே இருந்து இப்படியெல்லாம் நம் செய்தி மூலமாக ஒரு சேனல் மூலமாக பேசிக்கொண்டிருந்தால் எல்லாம் உண்மையாகி விடுமா? அத்தனைக்கும் சுப்ரீம் கோர்ட் பதில் சொல்லியாக வேண்டும். ஆனால் அத்தனைக்கும் பதில் சொல்ல வேண்டிய நேரம் இப்போது வந்திருக்கிறது. இப்போ சுப்ரீம் கோர்ட் தீர்ப்புகள் அத்தனையும் தவெகா கட்சியின் மூலமாக திரும்பி இருக்கிறது என்பதுதான் உண்மை. இந்த கட்சிக்கு பிறகு பேசியவர்கள் எல்லாம் எங்கே? சாட்டை முருகன் எல்லாம் இப்போதும் திருந்த மாட்டார் என்றுதான் பேசுகிறார். ஆனாலும் இதை பற்றி தவெகா கட்சியை பற்றி பேசியவர்கள் எல்லாம் இப்போது எங்கே சென்று விட்டார்கள்? அதை பார்ப்போம். சுப்ரீம் கோர்ட் மூலமாக ஒன்றுக்கு முரண்பட்ட கேள்விகளுக்கு பதில் யார் சொல்வது? நம் தமிழக ஆட்சி ஆண்டு கொண்டிருக்கும் முதலமைச்சர் சொல்வதா? இதற்கெல்லாம் பதில் கூறுவது யார்? அங்கே என்ன நடந்திருக்கிறது? எப்படி நடந்தது? அங்கே இத்தனை ஆம்புலன்ஸ்கள் எப்படி வந்தது என்று தெரியுமா? அல்லது இரவோடு இரவாக உடல்கூறு ஆய்வுகள் நடத்தியது தெரியுமா? இதெல்லாம் வேடிக்கையாக இருக்கிறது. எல்லாமே முன்னாடி பேசி வச்சு திட்டம் போட்டு செதுக்கிய இந்த பதிலடிதான் தவெகா கட்சிக்கு கிடைத்திருக்கிறது.
ஒருத்தர் மேல நீங்க விசுவாசம் காட்டுறதுக்காக இன்னொருத்தரையும் அசிங்கப்படுத்துறீங்க.
சாட்டை எடுத்து நாட்டை திரு.